Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சின்ன கண்ணங்கொழி வாழை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த மீனோட சைடில் இருக்க எல்லா இறகையும் வெட்டி எடுத்துடலாம். இறகெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதனோட அரம் வெட்டி எடுத்துடலாம். இந்த ஒரு வால் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வெட்டினோன்னா சீக்கிரமாக இலகி வந்துடும். அரம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதனோட செதில்கள் இருக்கும், அதை எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கத்தி யூஸ் பண்ணி செதிலெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம மீனோட தலை பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணலாம். மீனோட குடல் பூவெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். மீனோட பீஸ் எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். இருக்கிற எல்லா மீனையும் இதே ப்ராசஸிங்கில் கட் பண்ணி எடுத்துடலாம். கடைசி எல்லா மீனையும் ஒரு ஃபைவ் டைம்ஸ் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா முடிஞ்சிச்சு. கண்ணங்கொழி மீன் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சிறிய சைஸ் மீன். கண்ணங்கோழி வாழையில் பெரிய சைஸ் மீனும் கிடைக்கும். இந்த மாதிரி கண்ணங்கோழி வாழை மீன் க்ளீன் பண்ண தெரியாதவங்க இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.